துர்க்கையம்மனின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய படை வீடு எது தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்மளுடைய திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற நம்மளுடைய முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டில் தாங்க. அது எப்படி நடந்துச்சுன்னு பார்ப்போம். மகிஷாசுரன் என்னும் அசுரன் தேவர்களை தொடர்ந்து கொடுமைப்படுத்திட்டு வந்தார். அவனை அழிக்க அம்பாள் நவ நாயகிகளாக வடிவம் எடுத்து ஒன்பது நாட்கள் அவங்களோட போரிட்டாங்க. ஒன்பதாம் நாளில் அவங்க வந்து துர்க்கையா மாறி அவங்கள வதம் செஞ்சாங்க. இதனால அவங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டுச்சு. இந்த தோஷத்தை நீங்க சிவனை வந்து அவங்க வணங்கினாங்க. அவங்களுக்கு காட்சி தந்த சிவன் தான் வந்து திருப்பரங்குன்றம்ங்கிற இந்த தலத்துல மலை வடிவில் இருப்பதாகவும் இங்கு தன்னை வணங்கி வர சாபம் நீங்க பெறும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்களாம். அதன்படி துர்க்கையம்மன் இங்கு வந்து லிங்க வடிவ மலையாக இருக்கக்கூடிய நம்மளுடைய சிவபெருமான இந்த தலத்துல வணங்கி அவங்களுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை வந்து போக்கிக்கிட்டாங்களாம். இங்கே வந்து லிங்க வடிவ மலையாக இருக்கக்கூடிய சிவனை தவம் செய்து வணங்கி அவ மேலும் வந்து மலையிலேயே ஒரு லிங்கத்தையும் அவங்க பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டாங்களாம். அவங்களுக்கு காட்சி தந்த சிவன் வந்து அவங்களுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கி அருளிட்டாருங்க. இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய நம்ம சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நீங்கள் தரிசனம் செய்யணும்னா Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து திருப்பரங்குன்றம் முதலாவது படைவீட தரிசனம் செய்யுங்க. ஓம் சரவணபவாய.